வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நம்ம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் என்னன்னா dayanidhi maran. dayanidhi maran அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், முரசொலி மாறனோட குடும்பம் தான் அப்படியே வரிசையில வந்துட்டு இருக்கு. கலாநிதி மாறன் சன் டிவியுடைய ஓனர் இருக்கால, கலாநிதி கலாநிதி மாறனுடைய எங்கர் பிரதர் தான் இவர் வந்து dayanidhi maran. இவரை பத்தி நான் பேச போனா இவர் வந்து மத்திய சென்னையில எம்பியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்தாரு. இப்போ வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய கதை. இவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இவர் என்ன படிச்சிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்கூல் படிப்பு வந்து சென்னையில் இருக்க Don Francisco higher secondary school தான் இவருடைய ஹையர் செகண்டரி எல்லாமே முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு அதுக்கப்புறம் லயோலா காலேஜில் தான் எக்கனாமிக்ல பிஏ எக்கனாமிக் முடிச்சிருக்காங்க. இதுதான் இவருடைய அதிகபட்ச படிப்பு. இவரை போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னு நினைக்கிறீங்கன்னா, என்ன தலைவர்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா சொல்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.